மார்ச் 28ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. அந்த செய்தியை நம்ம முன்னாடியே சமயம் செய்திகள்ல சொல்லியிருந்தோம். இப்போ அந்த பொதுக்குழுல என்னென்ன விஷயங்கள் பேச போறாங்க, விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார பிரச்சனைகளா இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அவங்க அறிக்கைகள் வாயிலா கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான உறுதியான நிலைப்பாடு என்ன, தவெகவினுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத இந்த பொதுக்குழுல தீர்மானமா நிறைவேற்ற போறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரையறை, இந்த விஷயத்துல தவெகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது குறித்து ஒரு உறுதியான தீர்மானம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மீனவர்கள் மீதான தாக்குதல், இது தொடர்பான ஒரு போராட்டத்தையும் தவெக அறிவிச்சிருந்தாங்க. மீனவர்கள் பிரச்சனைக்காக விஜய் மக்கள் இயக்கமா இருந்தப்பவே விஜய் தலைமையில உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதனால மீனவர்கள் பிரச்சனை சார்ந்தும் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை தவெக எடுத்து அதை ஒரு தீர்மானமாகவும் பொதுக்குழுவில் நிறைவேற்ற போறதா சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக கடந்த சில மாதங்களாகவே மிகவும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கை விவகாரம், மத்திய அரசு தமிழ்நாட்டின் மீது புதிய கல்விக் கொள்கையை திணிக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது குறித்து ஏற்கனவே விஜய் தவெகவினுடைய முதலாம் ஆண்டு விழால பேசியிருந்தாரு. அதை மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில ஒரு தீர்மானமாக கொண்டு வருவதற்கும் தவெகவினுடைய பொதுக்குழுல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளுக்கும் சரி, மத்திய அரசு தொடர்புடைய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாநில அரசு தொடர்புடைய விஷயமா இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையுமே உறுதியா கண்டித்து தீர்மானம் நிறைவேற்ற போறதா தகவல்கள் சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுடைய நாம்ஸ் அடிப்படையில தான் இது நடக்க போகுது. வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா பொதுக்குழு நடத்தணும் அப்படிங்கிற விதிகள் இருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த பொதுக்குழு நடக்க போகுது. பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில ஊடகங்கள்ல பொதுக்குழு நடக்கிற அன்னைக்கு கட்சியில புதுசா சில பேர் சேர போறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி எந்த ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய தகவலும் இல்லை அப்படின்னு தான் தவெக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பொதுக்குழு முடிந்த பிறகு மே 28ஆம் தேதிக்கு பிறகு அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்கள் இணையக்கூடிய விழா நடக்கும்னு சொல்றாங்க. ஒரு சிலருடைய பேரை நம்ம அடிக்கடி சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருப்போம், இல்ல நியூஸ் மீடியால வந்திருக்கோம். அப்படி யாருடைய பேரெல்லாம் தவெகல இணைய போறாங்க அப்படின்னு வந்துகிட்டு இருக்கோம். அதுல பெருமளவுக்கு எல்லோருமே தவெகவில் இணைவதற்கான கிரீன் சிக்னலை விஜய் கொடுத்திருப்பதா சொல்றாங்க. எனவே இந்த பொதுக்குழு முடிந்த பிறகு ஏப்ரல் மாதத்துல அவர்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்துல இணைவது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். அதற்கான நாள், அந்த நிகழ்ச்சி எங்க நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களும் இனிமே தெரிய வரும்னு சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் குறித்தும் விஜய் அடுத்து எந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.